ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் கால் கேஜி brownie recipe. நிறைய பேர் வந்து அளவுகள் கம்மியாக கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த ரெசிபி ஒரு முட்டை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு அளவுகள் வந்து நம்ம கரெக்டாக கிராம் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் டார்க் காம்பவுண்டும் இதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு பட்டரும் எடுத்துக்கிறேன். இதை ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்துட்டு டபுள் பாய்லர் மெத்தட், அப்படி இல்லைன்னா ஓவனில் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அதில் எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக பாதி பாதி ப்ரௌன் சுகர் பாதி ஒயிட் சுகர் பாதியும் எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் வந்து பவுடர் சுகர் சேர்த்துருந்தாலுமே முட்டை கூட கொஞ்சம் சேர்ந்து கரைஞ்சி வர கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து சர்க்கரை கரையணும். சர்க்கரை கரையலைன்னா அடியில் வந்து பிசு பிசுப்பாக இருக்கும், சாப்பிடும் போது ஃபஜ்ஜியாக இருக்காது, ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சர்க்கரை கரைஞ்சிச்சான்னு இந்த மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு பவுலை வந்து சாய்ச்சி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அடியில் சர்க்கரை கரையிலைனா கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் டார்க் காம்பவுண்டும் பட்டரும் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கிரிங்கிள் டாப்போட சூப்பராக வரும். இப்போ நம்மளுக்கு சப்போஸ் கால் கேஜி ப்ரௌனி ஆர்டர்லாம் வருதுன்னா எலக்ட்ரிக் பீட்டர்லாம் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி விஸ்கு வச்சே சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம அதிகமான அளவுகளில் செய்கிறோன்னா கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக் பீட்டரில் தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா கை வலிக்கும், டெக்ஸ்சர் கரெக்டாக வராது, ஃபஜ்ஜியாக வராது, கிரிங்கிள் டாப்போடெல்லாம் வராது. அதனால் வந்து நீங்கள் அளவுகள் அதிகமாக செய்கிறீங்கன்னா ஒன் கேஜிலாம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஸ்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவும் பத்து கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடரும் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்சாக வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சாக்லேட் அதாவது டார்க் காம்பவுண்டருக்கு பட்டரும் சேர்த்து ஹீட் பண்ணுறோம் இல்லையா ஓவனில் வச்சு, அப்போ வந்து கண்டிப்பாக ரெண்டுமே வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். சப்போஸ் ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணுறோன்னா சீக்கிரம் மெல்ட் ஆகி வராது. ரொம்ப நேரம் வந்து நம்ம மெல்ட் பண்ணோம்னா அந்த சாக்லேட்டில் இருக்க ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப வந்து ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கும் ப்ரௌனி. அதனால் வந்து ரொம்ப நேரம் வந்து ஹீட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பட்டரும் சாக்லேட்டும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அப்படியே தான் சூப்பராக வந்து டக்குன்னு வந்து மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேட்சாக சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம விஸ்கில் என்ன தான் பீட் பண்ணாலுமே அடியில் வந்து மைதா மாவு அப்படியே இருக்கும். சில சிஸ்டர் சொல்கிறீங்க அடியில் கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னு, அதுக்கு காரணமே வந்து நீங்கள் மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலைன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே வந்து டின்னில் வந்து சேர்த்துடாதீங்க. விஸ்கு எடுத்துகிட்டு ஸ்பேச்சுலா வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து மைதா மாவு, சாக்லேட், பட்டர், முட்டை எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து சூப்பரான ஒரு மா ஒரு மாதிரி பார்க்கும் போதே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஷைனிங்காக சூப்பராக தெரியணும். அப்போ தான் வந்து நல்லா க்ரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கரெக்டான டின் சைஸ் என்னென்னா ஆறு இன்ச்சு ஸ்கொயர் டின் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் செவன் இன்ச்சு ஸ்கொயர் டின் எடுத்திருக்கேன். இதில் வந்து பீசஸ் கொஞ்சம் அதிகமாகவும் கொஞ்சம் ஃப்ளாட்டாகவும் கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து அது மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக வந்து சிக்ஸ் இன்ச்சு டின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஹைட்டு வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறாங்களோ எப்படி கேட்குறாங்களோ நம்ம அந்த மாதிரி தான் செஞ்சு தரணும். அப்போ தான் அவங்க வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ரிங்கிள் டாப்போட சூப்பராக கிடச்சிருக்கா. நம்ம யூஸ் பண்ணது விஸ்க்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். விஸ்க்லேயே சூப்பராக வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஓவன்லேருந்து எடுத்து நல்லா வந்து முழுசாக ஆறணும். கண்டிப்பாக ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பீஸ் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கும்போது எப்படி பேக் பண்ணி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணி பேக் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு பேக் பண்ணி கொடுக்கும்போது கேக் பாக்ஸில் வந்து அடியில் பட்டர் ஷீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு பேக் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அதில் இருக்க வந்து பட்டர் வந்து நம்ம அப்படியே வந்து பாக்ஸ்லேயோ போர்டுலேயோ வச்சுட்டோம்னா அந்த பட்டர் வந்து அந்த பாக்ஸு போர்டு உறிஞ்சிடும். உறிஞ்சதுக்கப்புறம் brownie வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் கொரியர்லாம் பண்ணி விடுறீங்க அப்படின்னா நல்லா கிளிங் ரேப் வச்சு நல்லா வந்து டைட்டாக பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுங்க. அப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளானால் கூட அந்த மாய்ஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பேக் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். இதோட வெயிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு கிராம் அளவுக்கு வந்தது. இதை வந்து நான் அப்படியே வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். கொஞ்சம் தான் அதிகமாக இருந்தது, ரொம்பலாம் அதிகமாக வரல. அப்படியே வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்லாப் மாதிரி கேட்குறாங்க பர்த்டேக்குனா இதை அப்படியே கட் பண்ணாமல் சூப்பராக வந்து மேலே எந்த மாதிரி டெக்கரேஷனில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி டெக்கரே டெக்கரேஷன் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். இது நான் என்ன ரேட்டுக்கு கொடுத்தேன்னா இரநூறுபாக்கு தான் வந்து நான் சேல் பண்ணியிருந்தேன். ஏன்னா இது கூட நான் சாக்லேட் சேர்க்கல, வேறு எதுவுமே சேர்க்காததுனால வெறும் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துருந்தேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.